மேடையில் அமர்ந்திருக்கும் மிகுந்த மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே மாவட்டத்தினுடைய பதினேழு துறைகளை பணி செய்யும் மதிப்புக்குரிய தளபதிகளே இங்கே வந்து எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்து கொண்டு எங்களை எல்லாம் உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அன்பு சகோதரர் அப்படி பார்த்தா எல்லாம் நம்ம பக்கத்து பக்கத்து ஊர் தான் ஒரு ஊர் இல்லை எல்லாம் நம்ம ஊர்தான் காவேரி தென்பண்ணை பாலாறு புகழ் கண்டதோர் வைகரி பொருளை மேவிய ஆறு பலவோட ஊட புகழ் மேலி எழுத்த தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கு எப்படிப்பட்ட பெருமை இருக்கிறது இந்த பெருமையெல்லாம் நமக்கு தருவது இலக்கியம் இலக்கியம் தான் நம்மை சிந்தித்து பார்க்க வைக்கிறது பாரதி தான் நம்மை வழி வழி வழிநடத்தினார் இந்த பாரதி தான் நம்மை தொடக்கத்தில் இருந்து இந்த இந்த நாட்டை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்னை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறார் ஆக நான் வந்திருப்பது பொழுது பொருளை திருவிழாவுக்கு மட்டுமல்ல பொருளையோடு பொருளை எங்க பிறந்தது பொரியமையில் பறந்தது அங்கே இருந்து ப பாதி இங்கே பாதி குளித்துறையில் பாதி குளித்துறையில் வரக்கூடிய அந்த பொருனையும் எங்க பொருணை தான் ஆக நாம் பறந்து வெரிந்து போய்க் கொண்டு நம்முடைய சிந்தனை விரிந்து போய்க் கொண்டிருக்கிறோம் மனிதர்கள் சிந்தனை விரிந்து வெறிந்து போகும் போல தான் அவர்கள் முதலனுடைய ஆகிறார்கள் எவர் அந்த முறை சொல்லுவார் சொல்லுவார் மனிதன் மானுடனாக வேண்டும் விரிந்து நேசித்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய படைப்பாற்றலை உருவாக்கி அது இலக்கிய படைப்பாகவும் இருக்கலாம் வேறு படைப்பாகவும் இருக்கலாம் விஞ்ஞான படைப்பாகவும் இருக்கலாம் அந்த படைப்புகளை எல்லாம் உருவாக்கி அவரை மானுடனாக நம்முடைய கடமை என்று எங்களுக்கெல்லாம் சொல்லி தந்தார் யாரு பாரதி பாரதி இல்லம் அவர்கள் சொல்லி தந்தார் ஜீவானந்தம் எங்கள் நாட்டுக்காரர் ஆனால் அவர் உலகத்து மனிதராக மாறி போயிட்டார் எனவே இது நல்ல திருவிழா இந்த திருவிழாவுக்கு என்னை அழைத்திருக்கிறீர்கள் ரொம்ப சந்தோஷம் அப்புறம் பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள் எங்கள் அப்பா அவர்கள் நல்ல சிந்தனையாளர் ஐயா அவர்களும் நல்ல கருத்துக்களை எல்லாம் போகிறார்கள் இது நேரம் பத்தாது நிறைய பேர் பேசலாம் என் மக கேட்டா என் மக வந்திருக்கிறா அவள் கேட்டா எப்பா ஒரு பெயர் இருக்க முடியுமா என்று கேட்டால் நாரம்பூநாதன் ஒரு இறைவன் நாரம்பூநாதன் எப்பொழுதும் பூவை சூழியதனால் அந்த பூ தலையில் மணத்துக் கொண்டிருக்கிறது தோளில் மணத்துக் கொண்டிருக்கிறது பாரில் மணத்துக் கொண்டிருக்கிறது அந்த நாரம்பூநாதனை நினைத்து நான் அவரை யோசித்து பார்த்தேன் அப்ப என் மகதான் இருக்கா அதான் சொன்னா என்ன அழகான பேரப்பா நம்ம நான் ரொம்ப நாதன் எங்கூரில் தான் மாடசாமி அந்த சாமி இந்த சாமி இருக்க இப்படிப்பட்ட மிகச்சிறந்த மாமனர்களை உருவாக்கக்கூடிய ஆற்றல் படைத்த பெயர்களை எல்லாம் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் நீங்கள் வாழ வேண்டும் நீங்கள் வளர வேண்டும் நீங்கள் உயர வேண்டும் ரொம்ப நேரம் பேச முடியாது கிடையாது பேசணும் பேச அப்படின்னு எனக்கு தான் வந்து பேசிக்கிட்டே போயிருவேன் ஏனென்றால் மனிதன் பேச பேச பிறரிடம் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறான் அப்படி பகிர்ந்து கொள்ளும் பொழுது அந்த கருத்துக்கள் வழியாக அவன் விசாரப்படுகிறான் மனிதன் விசாரப்பட வேண்டும் அவன் வேண்டும் இந்த சிந்தை நமக்கு வேண்டும் இங்கு கலைஞர் அவர்கள் முன்னாள் கலைஞர் அவர்கள் அவர்கள் நூறாண்டு நூறாவது ஆண்டு இந்த உலகை கொண்டாடுவதாக ஒரு அறிவீகம் இதற்கெல்லாம் அனுபவிந்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்பு ஆட்சியாளர் அவர்கள் தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர் அவர்களையும் நான் வழங்குகிறேன் அவர்கள் இந்த உற்சாகத்தை எல்லாம் நமக்கு தருவார்கள் அவர்களுடைய அவர் சிந்தனை இங்கே இருக்கிறது இந்த கலைஞர் அவர்கள் நமக்கெல்லாம் வழிகாட்டுவார்கள் வழிகாட்டும் போது இவர்கள் எந்த மனந்தும் நம்ம நாட்டில் எத்தனை நாடுகள்தான் எத்தனை பயனாளர்கள் எத்தனை நாடுகளில் எத்தனை ஊர்களில் மிகப்பெரிய அறிஞர்கள் நாம் ஆட்சியாளர்களாக வந்து கொண்டிருக்கிறார்கள் ஆச்சரியமான விஷயம் நம்முடைய ஊரில் நம்முடைய நாட்டில் நம்முடைய தலைநகரத்தில் ஆட்சியாளர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் கேள்வியாளரும் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பெரிய பெயரு நமக்கு கிடைத்திருக்கிறது பல பேர்களை சொல்லிக்கொண்டே போகலாம் நான் நிறைய எழுதியிருக்கிறேன் நாற்பது புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன் என்றே எழுதி கொண்டிருக்கிறேன் நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன் எழுதி கொண்டிருக்கும் போதுதான் மனித சிந்தனை வளர்ச்சி கொண்டிருக்கிறது அந்த வகையிலே என்னை உற்சாகப்படுத்துவதற்காக இங்கே அழைத்தும்பு நாதன் அவர்களையும் மற்ற ஆட்சியாளர் அவர்களையும் அதிகாரிகளையும் எல்லாரையும் வணங்கி எல்லாரையும் வாழ்த்தி நாம் மேலும் மேலும் விசாரப்படுவோம் வளருவோம் என்று சொல்லி விடைபெறுவதை நன்றி